நவீனத்தை நோக்கியே ஓடிக்கொண்டிருக்கும் இவ்வுலகில் சமீப காலங்களில் AI தொழில்நுட்பம் செய்யும் வேலைகள் நம்மை ஆச்சரியத்தில் உறைய வைக்கிறது. சில சமயம் திருமணம், விருதுகள் போன்ற முக்கிய தருணங்களில் AI பயன்படுத்தி இந்த உலகை பிரிந்த உறவினர்கள், நண்பர்கள் என கண்முன் நிறுத்தி அவர்கள் வாழ்த்துவது போல காணொலிகள் உருவாக்கப்பட்டு பலரை நெகிழ்ச்சியில் ஆழ்த்தி சந்தோஷ தருணத்தை தந்து மகிழ்விக்கிறது இந்த தொழில்நுட்பம். இப்படி நன்மைகள் பல உண்டு என்றாலும் சில சமயம் இவை ஒரு சிலரால் தவறாக பயன்படுத்தப்படுகிறது. நடிகர்கள், பிரபலங்கள், உறவினர்கள் பேசுவது போல் சித்தரித்து வந்த AI வீடியோக்கள் இப்பொழுது மார்க்க அறிஞர்களையும் விட்டு வைக்கவில்லை என்பதே நிதர்சனம். அண்மையில் இது குறித்து சவுதி அரேபியாவின் மத விவகாரங்களின் தலைமையகம் அறிக்கை ஒன்றினை வெளியிட்டுள்ளது. புனித மசூதிகளின் செய்தி தொடர்பாளர் ஷேக் அப்துல்லா பின் ஹம்மாத் அல் சோலி இது பற்றி கூறுகையில், சமீபத்தில் சமூக ஊடகங்களில் AI தொழில்நுட்பம் பயன்படுத்தி சிறந்த இமாம்கள் மற்றும் மார்க்க அறிஞர்களின் மார்க்க அறிவுரைகள் என்ற பெயரில் வெளிவரும் வீடியோ பதிவுகள் மார்க்கத்தில் இல்லாத சிலவற்றை சித்தரிக்கும் வகையில் வடிவமைக்கப்பட்டு மார்க்கத்தில் சிறந்த கல்வியும் சமூகத்தில் பெரும் மதிப்பும் உயர்ந்த அந்தஸ்தையும் பெற்ற அப்துல் ரஹ்மான் அல் சுதேஸ் போன்ற கண்ணியமிக்க இமாம்களின் பெயரையும் அவர்களின் நற்பெயரையும் சீர்குலைக்கும் நோக்கத்துடன் ஒரு சில சமூக விரோதிகளால் பரப்பப்பட்டு வருகிறது. இரண்டு புனித மசூதிகளின் இமாம்கள் மற்றும் கத்தீபுகளுக்கு எந்த சமூக ஊடகங்களிலும் கணக்குகள் இருக்கவில்லை எனவும் இது போன்ற ஒரு வீடியோ பதிவுகளோ தாங்கள் வெளியிடவில்லை எனவும் திட்டவட்டமாக மறுத்துள்ளார். மேலும் இது வன்மையாக கண்டிக்கத்தக்க செயல் எனவும் தெரிவித்துள்ளார். இதுபோன்ற போலி வீடியோக்கள், ஆடியோ பதிவுகள் மற்றும் போலி சமூக ஊடகங்கள் உருவாக்குபவர்கள் இந்த நாட்டில் கடுமையான சட்ட தண்டனைக்கு உள்ளாவார்கள் என்பதை கவனத்தில் கொள்ளவும் எனவும் எச்சரித்துள்ளார். மக்கள் இது போன்ற சமூக ஊடகங்கள் பற்றி விழிப்புணர்வுடன் நடந்து கொள்ளவும், எந்த ஒரு அங்கீகாரமற்ற சேனல்களிலிருந்து வரும் பதிவுகள், செய்திகள் போன்றவற்றை நம்புவதையும் அதை பரப்புவதையும் தவிர்க்குமாறும் சவுதி அரேபியாவின் அதிகாரப்பூர்வ ஊடகம் அறிவிப்பினை வெளியிட்டுள்ளது. இது பற்றிய உங்களுடைய கருத்துக்களை எங்களோடு பகிர்ந்து கொண்டு மேலும் இது போன்ற தகவல்களுக்கு சவுதி நியூஸ் சேனலுடன் இணைந்திருங்கள். நன்றி.